பெட்ரோல் டீசலு 99 ரூபா வந்துட்டுன்னு சொன்னா முதல்ல இருந்து, அதாவது ஆதியில இருந்து. அப்ப கொஞ்ச நாளைக்கு பெட்ரோல் டீசலு இல்லாம போயிட்டுன்னா இப்போ நடந்திருக்கிற லாக்டவுனோட மிகப்பெரிய ஒரு லாக்டவுன். அப்ப கொஞ்ச நாள் பெட்ரோல் டீசல் கம்ப்ளீட் கிடையாது. ஏன்னா நீங்களே பாத்துருப்பீங்க, என்ன கப்பல் வந்து அங்க எரிஞ்சு போச்சு இங்க எரிஞ்சு போச்சுன்னா, சமீபத்துல போன ஆண்டுக்கு முந்தின ஆண்டு பிரேசிலி நாட்டுல 500 கிலோமீட்டர் கடலுக்குள்ள என்ன மிதந்தது அப்படின்னு சொல்லி சாதாரண ஒரு பேப்பர்ல நீங்க படிச்சா உங்களுக்கு அது தேவையில்லை அப்படின்னு விட்டுருவீங்க. அப்ப இப்ப சமீபத்துல நீங்க ஒரு 2 ஆண்டு காலமா என்ன வர்த்தகம் கொண்டு வர்ற கப்பல் பூரா தீப்பிடிச்சு எரிஞ்சது. அப்ப அதோட விவரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பெட்ரோல் டீசல் கம்ப்ளீட் இந்தியா ஃபுல்லா பந்து. 99 ரூபா ஆயிட்டுனா கடைசி, பின்ன முதல்ல இருந்துதான். இப்ப இந்த லாக்டவுனு வண்டி வாகனம் ஓடல அப்படிங்கறதெல்லாம் விஷயம். எங்க வேணாலும் நீங்க போய்க்கிடலாம், ஆனா பெட்ரோல் டீசல் கிடையாது.